ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி உருளைக்கிழங்கு இருந்தால் காலை மதியம் இரவு 3 வேளைக்கும் சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரே குழம்பு இது மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அதுக்கு ஒரு குக்கரில் 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி போட்டு தாளிச்சுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு 3 தக்காளி அரைச்சி ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுட்டு இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பூண்டு, இஞ்சி, ஒரு பட்டை, 4 கிராம்பு, சோம்பு, கசகசா சேர்த்து நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊற வச்ச பட்டாணியையும் தோல் சீவினா உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கிட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான். கருவேப்பிலை மல்லித்தழை தூவி இறக்கணும்னா சுவையான மணமான பட்டாணி உருளைக்கிழங்கு gravy ரெடிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் அட்டாச் பண்ணுறேன். Thank you.